உங்கள்கிட்ட வந்து யாராவது நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கிட்ட வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு உபத்திரமே இல்லை, கஷ்டமே இல்லை, பிரச்சனையே இல்லை, போராட்டமே இல்லை, நிந்தனையே இல்லை, அவமானமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இங்கே வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப உங்க வேத வசனமே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு உலகத்துல உபத்திரம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்க நினைக்கலாம், அப்ப நாங்க வாழ்நாள் முழுக்க நாங்க கவலை, கண்ணீர், பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம் இதில் தான் நாங்க வாழணுமா? இதுக்கெல்லாம் முடிவே இல்லையா? சொல்யூஷனே இல்லையா? இந்த பிரச்சனையிலேயே நாங்கள் மூழ்கி சாகணுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதுக்கு தான் அந்த வசனத்துல அடுத்த பகுதி சொல்லப்படுகிறது, உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அது திடன் கொள்ளுங்க, பயப்படாதீங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நம்மளை போலதான் வாழ்ந்தாரு. நாம பூமியில வாழும் பொழுது நமக்கு என்னென்ன போராட்டங்கள் உபத்திரங்கள்லாம் வந்ததோ அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் வந்தது. ஆனா இயேசு கிறிஸ்து பயப்படல, கவலைப்படல, கண்ணீர் வடிக்கல, எந்த துக்கமும் படல. ஆனா அவர் சொல்றாரு, நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்க திடன் கொள்ளுங்க, நான் அதெல்லாம் மேற்கொண்டேன், நான் உலகத்தை ஜெயித்தேன், உலகத்தின் போராட்டங்கள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் நான் ஜெயித்தேன். அதே போல நான் உங்க கூட இருந்தேனே என்றால் நான் எப்படி உலகத்தை ஜெயித்தனோ அதே போல நீங்களும் ஜெயிப்பீர்கள், நீங்களும் வெற்றி பெறுவீர்கள், நீங்களும் வெற்றியை பெற்றுக்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் உலகத்தை இருக்கிற உபத்திரவங்களை கொண்டு நீங்கள் திகையாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், உலகத்தை ஜெயித்த நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் பயப்படாதிருங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதிலிருந்து விடுவிக்க முடியும், அதிலிருந்து விடைபெற முடியும், அதிலிருந்து தப்பிக்க முடியும், அதை மேற்கொள்ள முடியும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆகவே இயேசுவை நம்புங்கள், அவர் உங்களை எல்லா உபத்திரங்களிலிருந்து விடுவித்து உபத்திரவம், பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், அவமானத்திலிருந்து மீண்டு வர அவர் உதவி செய்வார்.